திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கோடும் தெய்வாம்சம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கோடும் தெய்வாம்சம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் அசுரின் வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசியிலும் வறுமைப்பசு திங்களிலும் அன்ப திருநாள் காணுமிடம் அன்ப திருநாள் காணுமிடம் அசுரறி வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசியிலும் வறுமைப்பசி திங்களிலும் அன்ப திருநாள் காணுமிடம் அண்ப திருநாள் காணுமிடம் ூரின் கடலோரத்தை செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கோடும் செய்வோம் கோவிலில் அருகிய கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் கலையா கோவிலில் அருகே கூடிய கோட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் கலையா திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் பிணமும் கோபம் தெய்வம் காக்கும்கம்ொன்று வாடுகின்ற ஏழைகளை காடும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று யாதிபத பேதமன்றி பார்க்கும் நோய் நொடிக தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று நோறு முகம் காட்டுதம் ஆறு முகம் இங்கு மங்கையரின் குங்குமத்தை முகம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாக்கு முகம் ஒன்று யாதிபத வேதமன்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று நூறு முகம் காட்டுதம் ஆறு முகமிங்கு ஆறு முகமிங்கு திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோக்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வம் பொன்னலது மின்னி வரும் வண்ணமை கந்தா கண்மனது பெண்ணருளை காட்டி வரும் கந்தா பொன்னனகு மின்னி வரும் வண்ண கந்தா கண்ணறு தன்னருளை காட்டி வரும் வந்தா நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா